என்ன பண்ணுறீங்க?
வா பாக்கியா, கோதுமை ரொட்டி இன்னைக்கு எங்கள் வீட்டில்.
என்ன பண்ணிட்டு இருக்க? இவ்வளோ மந்தமாக சுடுறீங்க?
ஆமாம்,
இவ்வளோ கெட்டியாவா சுடணும்?
லேசாகவும் சுடலாம், மந்தமாகவும் சுடலாம்.
எனக்கு சுட தெரியாதே, சொல்லி கொடுங்க.
சுட தெரியாதா?
நான் சுட்டு பார்க்கட்டா எப்படின்னு?
வா வா பாரு.
எங்கே தண்ணி?
தண்ணி எதுக்கு?
அப்புறம் சும்மா எப்படி இதை பண்ணுறது? சும்மா பண்ண முடியாதுல்ல.
இரு இரு தர தண்ணி.
இதில் தண்ணியாக இருக்குது, இங்கே ஊற்றுறது கெட்டியாக இருக்குது.
உனக்கு கெட்டியா இருக்கு.
வேகாதுல்ல நீ.
ஏய், கல் காஞ்சி போச்சு.
எண்ணெய் ஊற்ற வேண்டாமா?
எண்ணெயெல்லாம் ஊற்றாத, போடு.
ஐயோ பயமாக இருக்கே, சுற்றுமா?
சுட்டா சுட்ட சுடட்டு, ஒரு தடவை தானே.
ஐயோ ஐயோ பயமாக இருக்குது.
அப்படியே கையை வெய்யி தண்ணி தொட்டு நல்லா பரப்பி விடு.
ஏய் இருப்பா, சுற்ற போதுப்பா, பய பயமாக இருக்குப்பா.
உனக்கோசரமே அடுப்பை கம்மியாக தான் வச்சுருக்கேன்.
போக மாட்டேங்குதே, மொத்தமாக இருக்குது.
போகாது போகாது.
ஒரு போக மாட்டேங்குது.
ஆமாம், வீட்ல ரொட்டியே சுட்டது இல்லையா? நீ ரொட்டி சுட்டது இல்லையா?
இல்லையே, நான் சுட மாட்டேனே. எங்கள் வீட்டுக்காரர் தான் செய்வார்.
ஏன்
அக்கா ஏன் அடிக்கிற லூசு?
பின்ன என்ன பண்றது உன்னைய? நல்லா கொட்டனு. பாவங்க வீட்டுக்காரரு ரொட்டியே சுட்டு தந்தது இல்லையா நீ?
ஆமாம், அவரா பாவம், நான் தான் பாவம். அவர் செஞ்சு தரது நான் சாப்பிட்றேன்ல, நான் தான் பாவம்.
அப்படி பாவி. அப்ப உன்னோட சமையல் இல்லையா வீட்டுல?
அப்புறம் என்ன, ரொட்டியில் அவர் தான் சுடுவார், எனக்கு சுட தெரியாதே.
சரி விடு, இந்த தடவை எனக்கு நல்லா சான்ஸு
ம் ம் எதுக்கு என்னை போட்டு கொடுக்குவா?
போட்டு கொடுக்கறதுக்கல்ல, ஆப்பு வைக்கிறதுக்கு.
ஆ அதான் இதெல்லாம் நல்லா செய்வியே.
ஆமாம் ஆமாம்.
என்ன போடா போதுன்னு இன்னைக்கு வந்து நான் உனக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் பாரு, இப்படி தான் சுடணும்.
ஆ, அதனால தான் வேகவே இல்லை.
வேகும்.
ஆ,
மக்களே பாருங்க, நான் ரொட்டி சுட்டுட்டேன், எப்படி இருக்குன்னு.
இங்க பாருங்க ரொட்டி.
எங்கள் எங்கள் அன்னைக்கு நான் தான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். பாருங்க எவ்வளோ அழகாக ரொட்டி சுட்டிருக்கேன்னு பாருங்க.
ஆமாங்க, இங்க பாருங்க, வேகவே இல்லை, அப்படியே திருப்பி போட்டுக்கிறா.
அது வேகுங்க, மெதுவாக தான் வேகும். நான் சுட்டது இல்லை, அது மெதுவாக தான் வேகும்.
ஆமா, பாக்யா எங்கேயோ பாக்யா சுட்டதான்னு எழுதியிருக்கான்னு பார்க்கலாம்.
வே அதெல்லாம் எழுதாது. கோதுமை ரொட்டி மெதுவாக சாப்பிட்டு வச்சு மெது மெதுவாக தாங்க வேகும். அப்போ தான் சாஃப்டாக இருக்குங்க. எங்கள் அன்னைக்கு அந்த அறிவு கூட இல்லை. பாருங்க, மொந்த மொந்தமாக பிச்சு பிச்சு போட்டு பிச்சு பிச்சு போட்டு வச்சிருக்க மனுஷன் திம்மா.
ஆமா ஆமா,
நான் இதை பாவங்க எங்கள் அண்ணன், எங்கள் நில எங்கள் அண்ணன் நிலைமையை நினச்சி பாருங்க எப்படி இருக்கு.
சொல்லுவடி சொல்லுவேன். வீட்டுல உங்க வீட்டுக்காரர் சுட்டு கொடுக்குற உணத்தியா திங்க சாப்பிட்டு.
ஆமாம், உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்கள்.